கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதிலே வாசிக்கிறோம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது தனிமை உங்களை வாட்டுகிறதா? பிரபலமான தேவ ஊழியன் டேவிட் லிவிங்ஸ்டன் ஆப்பிரிக்கா கண்டத்திற்கு தன் முதல் பிரயாணத்தை மேற்கொண்ட பொழுது அவருடைய சில நண்பர்கள் அவரை வழி அனுப்ப வந்திருந்தார்கள். அவர் கப்பலில் ஏறும்போது சிலர் சென்று வா என்று வழி அனுப்பினார்கள். அந்த தூர தேசத்தில் அவர் சுகமாக இருக்க வேண்டும் என்பது அவரது மனவாஞ்சை. அதில் ஒரு நண்பன் மாத்திரம் நீ போக வேண்டாம் என்று லிவிங்ஸ்டனோடு கெஞ்சினார். மிஷனரி ஊழியனோ தான் தேவனுடைய சித்தத்தை செய்யப்போவதாக முற்றிலும் நம்பிக்கை உள்ளவனாக இருந்தபடியால் அவர் தனது வேதத்தை திறந்து இயேசுவின் வாக்குத்தத்தத்தை வாசித்தார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு இருக்கிறேன். அந்த நண்பனோ அவருக்கு பதிலாக அந்த வார்த்தைகளா ஒரு நல்ல மனிதனின் வார்த்தைகள், அதனால் என்ன என்று சொல்லி வாருங்கள் நாம் எல்லோரும் திரும்பி போவோம் என்று சொல்லி போய்விட்டார்களாம். அநேக வருடங்கள் சென்ற பின்பு கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் அருளுரை கொடுக்கும் வாய்ப்பு அழைப்பும் லிவிங்ஸ்டனுக்கு கிடைத்தபோது வந்திருந்த மக்களுக்கு இந்த கேள்வியை கேட்டார். கருப்பு மக்களின் பாஷை தெரியாமல் அவர்கள் மத்தியில் என் வாழ்க்கை குறித்து நிச்சயமற்றவர்களாக எதிராளியை பார்ப்பது போல என்னை பார்த்து கொண்டிருக்கிற அந்த ஆப்பிரிக்கர் மத்தியில் இத்தனை வருஷ காலம் என்னை எது தாங்கியது என்று சொல்ல விரும்பீர்களா? என்னை தாங்கியது இதுதான். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு இருக்கிறேன். இந்த வார்த்தைகளை இறுக பிடித்து கொண்டேன். அந்த வார்த்தைகள் என்னை பொய்க்கவில்லை. என்னுடைய வாழ்க்கையிலே அதை நான் வாக்குத்தத்தத்தாக நான் பற்றி கொண்டு என்னுடைய ஊழியத்தின் பாதையிலே நான் எடுத்துக்கொண்டேன். எப்பொழுதெல்லாம் தனிமை என்னை வாட்டுகிறதோ அப்பொழுது இந்த வேத வசனம் எனக்கு ஆறுதலை கொடுத்தது. இதை உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு இருக்கிறேனே என்று வாக்கு கொடுத்த தேவன், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் தனிமை இருக்கிறீர்களா? ஒருவேளை நீங்கள் மனம் நொந்து போயிட்டு இருக்கிறீர்களா? அந்த தேவன் சொல்லக்கூடிய ஒரு வாக்கு தத்தம், இதை உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு இருக்கிறேன். அந்த தேவன் கைவிடாத தேவன், கலங்க வைக்க மாட்டார். அந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலேயே சந்தோஷத்தை கொடுப்பாராக. ஆமேன்.